ஹலோ, வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு மட்டன் கறி செய்ய போகிறேன். ஆட்டிறைச்சி கறி செய்ய போகிறேன். பாருங்கோ, ஆட்டிறைச்சி கறி கழுவி துப்புரவாக்கி வடிவாக வெட்டி வச்சிருக்கிறேன். அப்போ அதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு எடுத்து வச்சுக்கிறேன் போடுறதுக்கு. மற்றது பெருஞ்சீரகம், கடுகு, சின்ன சீரகம் போட்டு செய்யக்க காட்டுறேன். இதுக்கு வந்து இஞ்சி வந்து கணக்கு இஞ்சி இடித்து வச்சுக்கிறேன், உள்ளி இடித்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் போட்டு செய்யக்க நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இது வந்து சட்டி சூடாகுது, சூடாகட்டும். எண்ணெய் விட்டு அதுக்கு என்னென்ன போடணுமென்றதை காட்டுறேன். இங்கே வேறங்க எண்ணெய் கொதிச்சிட்டுது. இதுக்குள்ள வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு போடுவோம், கடுகு போடுவோம். கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் கொஞ்சமாக போடுவோம். பிறகு வெங்காயத்தை போடுவோம். வதங்கி கொண்டு வர உள்ளி இஞ்சி போடணும். போடைக்க காட்டுறேன். இங்கே வேறவங்க குத்தரிசி கழுவி வச்சிருக்கிறேன். ஹீட்டரில் தண்ணி கொதிக்க விட்டுருக்குது. கொதிச்ச உடனே கொண்டு வந்து இதுக்க விடப்போம். இங்கே வேறங்க வதங்கிட்டுது. இப்போ வந்து இஞ்சியை போட போகிறேன். இஞ்சி உள்ளி போட்டு வதங்கி நல்ல வாசம் வரும். பாருங்க, வதங்கணும். உள்ளி மிஞ்சியும் வதங்க நல்ல ஒரு வாசம் வரைக்கும் ஆட்டிறைச்சியை கொட்டும். குத்தரிசிக்கு தண்ணி விட்டு அவியுது. வதங்கி கொண்டிருக்கு இஞ்சி நல்லா வாசம் பெறணும். வதங்கி இப்போ வாசம் வருது அந்த மாதிரி. இப்போ ஆட்டிறைச்சியை கொட்டுவோம்.
இதுக்கு வந்து உப்பு மஞ்சள் இன்னும் போட இல்லை. கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரைக்கும் இடையில போடுவோம். இது அவியட்டு மூடி விடணும். இந்த ஆட்டிறைச்சி இந்த தண்ணியிலேயே பெருகி அவியும். அப்போ இதை மூடி விடுவோம். மூடி விட்டு அவியட்டும், பிறகு காட்டுறேன். இந்த பாருங்க, அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ இதுக்கு வந்து உப்பை போடுவோம். உப்பை போட்டுட்டேன். மஞ்சளை போடுவோம். தூளையும் போடுவோம். ஆட்டிறைச்சிக்கு வந்து நல்ல கார சாரமாக நல்ல உரைப்பாக இருந்தால் ஆ ஊவண்டு இருக்க உரைப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்போ இப்படி போட்டு பிரட்டுவோம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கிறேன், இதையும் போடுவோம். உருளைக்கிழங்கும் போட்டு சமைக்க போகிறேன். அப்போ இப்படி பிரட்டிட்டு இன்னும் கொஞ்சம் தூள் போடுவோம். இப்படி பிரட்டி போட்டு கொஞ்சம் தண்ணி விடுவோம். அவிய தண்ணி விட போகிறோம். இப்போ வந்து மூடி விடுவோம். மூடி விடுவோம். இங்கே பாருங்க, இதுக்குள்ள வதக்க கருவா ஏலக்காய் எல்லாம் போட்டாலும் திருப்பி கடைசியாக இருக்கா இடித்து போடணும். இடித்ததோ இல்லாத அரைச்சி வச்சுருப்பீங்களா, அரைச்சி மசாலா பவுடர் அதை கடைசியில் இறக்கைக்க போட்டால் தான் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை இப்போ நான் வறுத்துட்டு இல்லை இடிக்க போகிறேன், இடிச்சுட்டு போட போகிறேன். இது வறுத்துட்டது அடுப்பை மூவ் பண்ணுவோம். இப்போ இதை இடித்து போட போகிறேன். முட்டை அவிஞ்சு முடிஞ்சது பாருங்கோ. ஆட்டிறைச்சி கறி இனி ஓகே. இதுக்குள்ள வந்து இடித்து மசாலா பவுடரை போடுவோம். இந்த வெங்காயம் சம்பல் தக்காளி பழம் போட்டு ஒரு வெங்காய சம்பல் செய்திருக்கிறேன். இப்போ பாப்பா முடிச்சு போட்டு பாருங்க, மசாலா தூள் இடித்து வச்சிருக்கிறேன். இதுக்கு இடித்து வச்சுக்கிறேன். இது இப்போ போட போகிறேன். பாருங்க, போட்டு இப்படி ஒருக்கா கலக்கி வச்சு கலக்கிட்டு கலக்கி விடுவோம்.
கலக்கிட்டு அடுப்பை பண்ணிட்டு மூடி விட சரி. இதுக்குள்ள வந்து இந்த கருவேப்பமிலையை மேலே தூவி விடுவேன். தூவிட்டு இப்படி மூடி விட இப்போ போட்ட ரச்சி சரக்கு அப்படியே சேர்ந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். இதுதான் நான் இப்போ இந்த சோறு அவிஞ்ச முடியல கோப்பையில் போட்டுட்டு காட்டுறேன்.